MEDAVAKKam கிளையின் சார்பாக நமது ஜெயலன்பேட்டை தூய்மை பணியாளர்களுக்கு கௌரவப்படுத்தும் விதமாகவும் அவர்களுக்கு மதிய உணவு அளிக்கும் விதமாகவும் இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற MEDAVAKKam கிளையின் அனைத்து நிர்வாக பெருமக்களுக்கும் இந்த நிகழ்ச்சியில பங்கெடுத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முக்கிய பிரமுகர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, நமது ஜேடின்பேட்டை நூத்தி தொண்ணூத்தி ஓராம் வார்டு துப்புரவு பணியாளர்கள் அனைவரும் நமது வீட்டை நாம் சுத்தம் செய்து கொள்வது போல நமது ஊரையே சிறப்பான முறையிலே நேரம் காலம் பார்க்காமல் மிகவும் அருமையாக நமது ஊராட்சி தூய்மையாக இருப்பதற்கு பெரிதும் உதவி புரிகிறார்கள். அவர்களை கௌரவப்படுத்தும் விதமாக இது போன்ற எண்ணற்ற பணிகளை நாம் செய்தாலும் அவர்களுடைய பணிக்கு எந்த விதத்திலும் ஈடு இணையற்ற பணியாக இருக்காது என்று இந்த நேரத்தை தெரிவித்துக் கொண்டு, மேலும் மேலும் இந்த பகுதியை அவர்களை கௌரவப்படுத்தும் விதமாகவும் அவர்களுக்கு தகுந்த மரியாதை அளிக்கும் விதமாகவும் நம் பொதுமக்களும் நாமும் நடந்து கொண்டு அவர்களை பெருமை சேர்க்க வேண்டும் என்ற இந்த நேரத்தை கேட்டுக்கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.